Welcome to Salem Sundari. நம்ம இன்றைக்கி வந்து முட்டை இட்லி பண்ண போகிறோம். அதாவது முட்டை இட்லி உப்புமா. அதுக்கு மூணு முட்டை, நாலு இட்லி. அந்த இட்லியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நைட்டு சுட்ட இட்லி வெளியில் வச்சுருந்தா சாஃப்டாக இருக்கும் அந்த இட்லி. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சா நம்ம ஊற்று விட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் பொரிஞ்சு வரட்டும். பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுடலாம். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். அந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம இட்லி எடுத்து ஊற்றிடலாம். எங்கள் வீட்டு இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா இந்த பாருங்கள், இப்படி ஊற்று விடுறதுக்கு அப்படியே புட்டு மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கு முன்னே நம்ம இதை உதுத்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போய் பார்க்கலாம். வெங்காயம் முக்கால் பாகம் வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த எடுத்து வச்ச ஒரு தக்காளி, இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாரி அது மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. அதாவது இட்லியில் உப்பு இருக்கும், இந்த வெங்காயம் தக்காளி தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மசாலாவும் பச்சை வாடை போகட்டும். இப்போ கொஞ்சம் வாடை நல்லா போயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த உடச்சி ஊற்றுன முட்டை, மூணு முட்டை இதை போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா உடச்சி விட்ருங்க. ஃபுல்லாக வேக விடக்கூடாது, பாதி தான் வேக விடணும். இதை நல்லா ஒரு கலக்கு இப்படி கலக்கி விட்டுருங்க. இப்போ பாதி வெந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த உதுத்து வச்ச இட்லியை போட்டலாம். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கலரு கலரி இப்போ நல்லா கிளறிடலாங்க. எல்லாம் இந்த இட்லி முட்டை எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு கிளறு கிளறிடுங்க. அருமையான முட்டை இட்லி ரெடி. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.